வேலைவாய்ப்பு ஆதரவு பிரிவின் சமூக சேவை அதிகாரி லக்ஷதி அரந்தர.
ශ්‍රී ලංකාවේ ශ්‍රම
பல காரணங்களால் இலங்கையில் பெண்களின் வேலைவாய்ப்பு விகிதம் சட்ட வீதத்தில் குறைந்த வீதத்தில் அதிகமாக உள்ளது. இந்த நிலைமை இலங்கையின் பாலின சமத்துவம் மற்றும் பொருளாதாரத்தில் எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். ஒரு தீர்வாக நவம்பர் 2021 சமூக சேவைகள் திணைக்களம், மனிதவள மற்றும் வேலைவாய்ப்பு திணைக்களம், ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனத்துடன் இணைந்து இயலாமையுடைய நபர்களின் வேலைவாய்ப்பை ஆதரிப்பதற்காக ஒரு கூட்டு முயற்சியாக ESPD திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
සිදු කරනු ලබනවා.
கிளிநொச்சியில் ஒரு பெரிய ஆடை தொழிற்சாலை. அபிவிருத்தி உத்தியோகத்தர் மற்றும் மனிதவள அபிவிருத்தி உத்தியோகத்தர்.
இந்த விடியல் நிறுவனத்தை பொறுத்தவரையில் எங்களுடைய HRDO சொல்லியிருந்தார், இந்த விடியல் நிறுவனம் பெரிய ஒரு நிறுவனம், அங்கே போய் நான் கதைச்சு பார்ப்போம், இப்படி டிசேபிள்காரருக்கு வேலை கொடுப்பாங்கன்னு சொல்லி. அந்த வேலை வந்து இந்த HRD Poovendhan அந்த HR டீமோட கதைச்ச இடத்துல அவர்களும் தாங்கள் வேலை வழங்குறது ரெடியாக இருந்ததால் நீங்கள் ஜொப் சீக்கரை கொண்டு வாங்க, வேலை தேர டிசேபிளை கொண்டு வாங்கன்ற வகையில் நாங்கள் வேலைக்கு ஒரு 10 பேர் இறங்கி நாங்கள் இன்டர்வியூ கொண்டு வந்தாங்க.
பெண் தொழிலாளர்கள் துணி பொருட்களை தைக்கிறார்கள், சைகை மொழியில் பேசுகிறார்கள். மனிதவள முகாமையாளர் MAS intimates நிறுவனம்.
MAS நிறுவனமானது மாற்றுத்திறனாளிக்கான வேலைவாய்ப்புகளை வழங்குவதற்கு கட்டமைக்கப்பட்ட சில செயற்பாடுகளை கொண்டுள்ளது. உதாரணமாக அவர்களை வேலைவாய்ப்பு வழங்குவதற்கும் வேலைவாய்ப்பின் பின்னர் அவர்களுக்கு விசேடமான ஊழியர்களை நியமித்துள்ளோம். அதேபோல அவர்கள் வேலை செய்யும் சூழலில் நாள்தோறும் அவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகள் அவர்களை மற்ற ஊழியர்கள் இணைத்துக் கொள்வதற்கும், அதேபோல் அவர்கள் சகஜமாக வேலை செய்வதற்கும் அவர்களுக்கென்று ஒரு நண்பர் தெரிவு செய்யப்பட்டிருப்பார். அவர்கள் வேலை சூழலில் அவர் அவர்களுக்கு தேவையான உதவிகளையும் அதே போல் அவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குவார். அதே போல் எமது கவுன்சிலர், நாங்கள் பொதுவாக உளவள ஆலோசகர்களை வைத்துள்ளோம்.
இணைப்பை உருவாக்கும் திட்டத்தின் பயனாளி.
இங்கே வேலை செய்கிறவங்க
நாங்கள் இங்கே நல்ல பயிற்சி பெறுகிறோம். நாங்கள் தவறு செய்தாலும் சக ஊழியர்களும் முகாமையாளர்களும் எங்களை நன்றாக வழிநடத்துகிறார்கள்.
இணைப்பை உருவாக்கும் திட்டத்தின் பயனாளி.
நான் ஒவ்வொரு மாதமும் சம்பளம் வாங்கி என் குடும்பத்துக்கும் சகோதரிக்கும் படிப்புக்காக செலவிடுகிறேன். வீட்டில் இருக்காதீர்கள். இந்த நிறுவனத்திலோ அல்லது வேறெந்த நிறுவனத்திலோ வேலை தேடுங்கள்.
முகாமையாளர் MAS intimates.
A people-oriented culture,
மக்கள் சார்ந்த கலாச்சாரமே MAS ஹோல்டிங்ஸின் அளவுகோலாகும். தொடக்கத்திலிருந்தே எங்கள் ஊழியர்களின் நலனுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்ற தெளிவான சிந்தனை எங்களுக்கு இருந்தது. இன்றும் கூட வாழ்க்கையை நல்லதாக மாற்ற நாங்கள் விரும்புகிறோம்.
rich lifestyle.
பகுதியளவு குறைபாடுள்ள இணைப்பு மேம்படுத்தும் பயனாளி. யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு சிறிய சில்லறை விற்பனை கடையில் பணிபுரிகின்றார். இணைப்பை உருவாக்கும் திட்டத்தின் பயனாளி.
கணக்குகள் பார்க்குறது, சாமான்கள் விற்கிறது, ஆட்கள் கஸ்டமர் வரைக்குள்ள இதுகள் விற்கிறது, அப்படியான வேலையெல்லாம் செய்யும். சார் வந்து இப்போ ஸ்ட்ரிக்டாக இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்லியாக பழகி இப்போ எனக்கு வந்து கஷ்டம்ன்றதை பெருசுப்படுத்தாமல் என்னை வேலைக்கு வச்சிருக்கிறார். அது பெரிய சப்போர்ட்டாக இருக்குது எனக்கு. கவர்மெண்டால் தான் ஏஜிஓஸால் நான் போய் கேட்ட இடத்துல அவங்க தான் எனக்கு வேலையை எடுத்து தந்தவங்கள அவைகளுக்கு பெரிய thank பண்ணுறேன் நான். எல்லாருமே சந்தோஷமாக தானே அனுப்பினோம் வேலைக்கு. என்ன அவைகளுக்கும் நான் இங்கே வேலை செய்கிறதுல பெரிய சந்தோஷம்.
அபிவிருத்தி உத்தியோகத்தர் சமூக சேவைகள்.
நாங்கள் சமூக சேவை திணைக்களத்தை சேர்ந்த அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் மனிதவள அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்களோடு இணைந்து இந்த நிவர்த்திகாவை, அதாவது வலது கண் முழுமையாக பார்வையிழந்த ஒருவரை தொழிலில் சேர்த்திருக்கின்றோம். இது ஒரு வெற்றிகரமான பாதை. உண்மையிலே பெண் மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய தொழில் முயற்சிகளை எடுக்கின்ற போது குடும்பம் அதற்கு ஆதரவாக இருக்க வேண்டும். உண்மையிலே அவர் ஒரு தாய், 2 பிள்ளைகளின் அம்மா, திருமணமானவர். தன்னுடைய பொருளாதாரத்துக்காக இதை ஒரு பகுதி நேர வேலையாகவும் சில நாட்களில் ஒரு முழுமையான நேர வேலையாகவும் ஏற்றுக்கொண்டு செய்கிறார். ஆகவே அவருடைய இந்த வெற்றிகரமான இந்த தொழில் வாய்ப்பினை பெற்றுக் கொடுத்த அறிவுசார் திறன் பொருந்திய எங்களுடைய கொம்பனி நிறுவனத்தவருக்கும், அதே வேளையிலே அவரை இந்த லவ் தூரம் நீண்ட தூரத்துக்கு அப்பால் ஒரு பயணத்தை செய்து தன்னுடைய பொருளாதாரத்தை தன்னுடைய கால்களிலே வலுப்படுத்தக்கூடிய அளவிற்கு அவருடைய வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுப்பதற்கு குடும்பம் ஒரு ஆதரவாக இருக்கிறது.
மனிதவள அபிவிருத்தி உத்தியோகத்தர்.
எல்லா இடங்களிலுமே இருக்கக்கூடிய சமூக சேவை திணைக்கள உத்தியோகத்தர்கள் மற்றும் மனிதவள வேலைவாய்ப்பு திணைக்கள உத்தியோகத்தர்கள் இணைந்து செய்யப்படும் போது உண்மையில வந்து நாங்கள் ஒரு பெரிய ஒரு வெற்றியை அடையலாம். அதாவது நிறைய பேருக்கான ஒரு வாழ்வாதாரத்தை முன்னேற்றி கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்குது. உண்மையில வந்து நாங்கள் இவ்வாறு இணைஞ்சு செய்யப்படுறதுல எங்களுக்கு மிகவும் சந்தோஷமான ஒரு சுச்சுவேஷன். பிரதேச செயலங்களில் கூட இதுக்கான நிறைய வரவேற்புகள் எங்களுக்கு எங்களோட பிரதேச செயலர், உதவி பிரதேச செயலர் தந்து கொண்டிருக்கிறோம்.
RGG தயாரிப்புகளின் நிறுவன உரிமையாளர்.
எங்களுக்கு வேலையாட்கள் தேவையான காலகட்டங்களில் நாங்கள் வந்து உள்ளூர் விளம்பரங்கள்லாம் கூட சேர்ந்தாங்கன்னா எங்களுக்கு உள்ளூரில் உள்ள ஆட்கள்லாம் தேவைன்ற அடிப்படையில் அந்த காலகட்டத்தில் பிரதேச செயலகத்தில் இப்படியாக ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணுமென்ற ரீதியில் அவிகளால் அப்படியான ஆட்கள் அடையாளம் காணப்பட்டு பதிவு செய்யப்பட்டு ஒரு கொஞ்சம் பேர் பேர் விவரங்கள் வைத்திருந்தது. இப்போ அவள் வந்து தனியாக அந்த தண்டை இதுதான் நாங்கள் ஒதுக்கி கொடுத்த வேலை தான் ஓட்டு அப்படி ஒதுக்குறதில்ல. எல்லா வேலையும் என்னென்ன வேலை இருக்கோ அதுகளை இதுன்றது. மற்றது பங்க்சுவாலிட்டி, டைமுக்கு வாரது, அதுகள் எல்லாம் அவ குடும்ப பிரச்சனை இருந்தாலும் அந்த வேலையில் ஒரு ஒரு சின்சியாரிட்டி, அதாவது ஒரு அக்கறை, அதுகள் வந்து எங்களுக்கு இன்னும் அவ தொடர்ந்து வச்சிருக்கணுமென்ற அப்படியான சான்ஸ் கொடுக்கணுமென்ற ஒரு எங்களையும் மோட்டிவேட் பண்ணிச்சுது.
ஒரு பெரிய ஆடை தொழிற்சாலையில் பல தொழிலாளர்கள் வேலை செய்கிறார்கள். மனிதவள உத்தியோகத்தர், ட்ரிபிள் ஹோல்டிங்ஸ்.
We triple
நாங்கள் ட்ரிபிள் ஹோல்டிங்ஸ் பிரைவேட் லிமிடெட். எங்கள் தொழிற்சாலை ட்ரிபிள் ஹோல்டிங்ஸின் கீழ் இயங்கும் குளோபல் இன்டிமேட்ஸ் பிரைவேட் லிமிடெட் ஆகும். எங்கள் நிறுவனம் ஆடைத்துறையுடன் தொடர்புடையது. இந்த துறையில் பெண் ஊழியர்களுக்கு நல்ல தேவை உள்ளது. மேலும் இயலாமையுடைய நபர்கள் ஒப்பிடத்தக்க உற்பத்தி திறன், வழக்கமான வருகை மற்றும் நிறுவனத்திற்கு விசுவாசமாக உள்ளனர். இது நிறுவனத்தின் பிம்பத்தை மேம்படுத்துகிறது. மேலும் அவர்களின் வாழ்க்கையை வெல்ல அவர்களுக்கு ஆதரவளிப்பதில் நம்மில் பெரும்பாலானோர் திருப்தி அடைகிறோம்.
in their life.
சமூக சேவை உத்தியோகத்தர்.
ඔව්, විශේෂයෙන්ම
ESPD திட்டத்தின் கீழ் சுற்றுப்புறத்தில் உள்ள நிறுவனங்களில் நாங்கள் கவனம் செலுத்திய போது போயகணையில் உள்ள நிறுவனத்தை அடையாளம் காண முடிந்தது. நிறுவனத்தின் நிர்வாகம் நம்பகத்தன்மை மற்றும் நட்புறவின் தரத்தை கொண்டிருப்பதால் இயலாமையுடைய நபர்கள் இந்த நிறுவனத்தில் வேலை பெறுவதை ஆதரிப்பதற்காக அவர்களுடன் நல்ல உறவை உருவாக்கினோம்.
හොඳින් හදාගත්තා.
இணைப்பை உருவாக்கும் திட்டத்தின் பயனாளி.
මං ආවේ මැෂින් ඔපරේටර්.
நான் ஒரு இயந்திர ஆபரேட்டராக வேலை செய்கிறேன். ஆனால் இப்போதெல்லாம் என் ஒரு காலில் காயம் ஏற்பட்டுள்ளதால் தையல் வேலை செய்வதில் சிரமங்களை எதிர்கொள்கிறேன். ஆனால் இப்போது நான் ஒரு உதவியாளராக வேலை செய்கிறேன். நிறுவனம் எனக்கு நன்றாக உதவுகிறது. நான் தையல் இயந்திரத்தில் வேலை செய்யும் போது என்னுடைய செயற்கை மூட்டுகளை அகற்றி விடுவேன். பிறகு என்னால் நடக்க முடியாது. அதனால் மற்றவர்கள் தைக்க பொருட்களை கொண்டு வந்து அந்த முடிக்கப்பட்ட பொருட்களை திரும்ப எடுத்து செல்வார்கள்.
එහෙම තියෙනවා.
இணைப்பை உருவாக்கும் திட்டத்தின் பயனாளி.
ඔව්, සංජීව සර් නිතරම
சிறப்பு பாதுகாப்பு அதிகாரி எங்களை அடிக்கடி அழைத்து தொடர்ந்து ஆலோசனை வழங்குவார். நாங்கள் பிரதேச செயலகத்திற்கு செல்லும் போது அவர் நிலைமையை சரிபார்ப்பார். அவர் எங்களுக்கு நல்ல ஆதரவளிப்பார்.
ලොකු සහයෝගයක් සර් ලබා දෙනවා.
மனிதவள அபிவிருத்தி உத்தியோகத்தர்.
ඇත්තටම රැකියාව
உண்மையில் வேலை தேடுபவர் யாராவது வேலை செய்ய விரும்பினால் எங்களிடம் வேலை வாய்ப்புகளை வழங்கும் சில நல்ல நிறுவனங்கள் உள்ளன. அவர்கள் உங்களை நட்பு முறையில் ஏற்றுக்கொள்ள தயாராக உள்ளனர். நீங்கள் வேலை தேடுகிறீர்கள் என்றால் எங்களுடன் சேருங்கள். ஒரு நல்ல நிறுவனத்தில் உங்களுக்கு வேலை தேடி தருவதன் மூலம் பொருளாதாரத்தின் ஒரு பகுதியாக இருந்து உங்கள் பொருளாதார நிலையை வளர்க்க நாங்கள் உங்களுக்கு ஆதரவளிக்க முடியும்.
උදා කරලා දෙන්න පුළුවන්.
லக்ஷதி அரந்தர.
ආබාධ සහිත
இயலாமையுடைய தன்மை கொண்ட பெண்கள் நமது சமூகத்தின் ஒரு பகுதி. இயலாமையுடைய தன்மை காரணமாக அவர்களை நாம் புறக்கணிக்க முடியாது. நாம் நம் வாழ்க்கையை அனுபவிப்பது போலவே அவர்களும் வாழ்க்கையை அனுபவிக்க விரும்புகிறார்கள். உரிமைகளை பாதுகாக்க அவர்களுக்கு ஆதரவளிப்பது நமது பொறுப்பு.
සපයන්නෙමු.